வணக்கம். ஒரு சொல்லில் ஒரு எழுத்து வேறு ஒரு எழுத்தாக திரிந்து போகிறத தான் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். இது செய்யுளில் மட்டும்தான் வரும், உரைநடையில் வரக்கூடாது. இப்போது அன்றை என்பது அற்றை என்று வருகிறது. மெல்லினம் வல்லினமாக திரிந்தால் அது வலித்தல் விகாரம். தட்டை தண்டையாக வருகிறது. வல்லினம் மெல்லினமாக திரிந்தால் மெலித்தல் விகாரம். நிழல் நீழல் என்று வருகிறது. அதாவது குறில் நீண்டு ஒலிப்பதால் அது நீட்டல் விகாரம். தீயேன் தீயேன் என்று வருகிறது. நெடில் குறுகி ஒலித்ததால் அது குறுக்கல் விகாரம். விளையுமே அப்படிங்கிறது விளையுமே அப்படின்னு இம் வச்சு வருது. எனவே ஒரு எழுத்து அதிகரித்து வருவதனால அது விரித்தல் விகாரம். தருக என என்ற எழுத்து தருகனன்னு வருது. ஒரு எழுத்து குறைந்து வருவதனால அது குறைத்தல் விகாரம். அதே போல் தாமரை என்ற வார்த்தை முதல் எழுத்து குறைந்து போய் மறையின் என்று வருகிறது. எனவே அது முதல் குறை விகாரம். ஓந்தி என்பது இடையில் உள்ள எழுத்து மறைந்து ஓதி என்று வருகிறது. எனவே அது இடைக்குறை விகாரம். இல்லை என்ற ஒரு வார்த்தை இல் என்று இறுதியில் உள்ள எழுத்து குறைந்து வருவதனால் அது கடைக்குறை விகாரம். இவ்வாறு வலித்தல் விகாரம், மெலித்தல் விகாரம், நீட்டல் விகாரம், குறுக்கல் விகாரம், விரித்தல் விகாரம், குறைத்தல் விகாரம், முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறையெல்லாம் வரும். இல்லை முக்கியமாக என்னென்னா நீட்டல் விகாரத்துக்கும் குறுக்கல் விகாரத்துக்கும் குறைத்தல் விகாரத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். இப்போ முதல் எழுத்து நெடில்னு வந்திருக்குது. இது தீயேன் என்பது குறுகி ஒலிப்பதனால அது குறுக்கல் விகாரம். குறைத்தல் விகாரம் அப்படின்னா ஒரு எழுத்து குறைந்து வந்தால் அது குறைத்தல் விகாரம். இப்போ தருக என அப்படின்னு வர்றது பதிலாக தருகென என்று ஒரு எழுத்து குறைந்து வருவதனால அதுக்கு குறைத்தல் விகாரம்னு பேர். இதுக்கான வேறுபாடு நீங்கள் தெரிஞ்சு இந்த TET எக்ஸாமில் மிக சிறந்த மதிப்பெண்ணை பெறுவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.